சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னமானது தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய அந்த ஒற்றை அறிவிப்பு எடப்பாடிக்கு சாதகமாக வந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் அதிமுகவின் வேட்பாளர்கள் தேர்தலில் களத்தில் இறங்கி பயணிக்க முடியும். இல்லை என்றால் புதிய சின்னம்தான் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கள ஆட்டமே மாறிவிடும். இது திமுகவிற்கு சாதகமாகவும் வரும் என்ற தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, அதிமுக வெற்றியடைவதற்கு வழிதான் என்ன என்று நாம் அதிமுகவின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களிடம் கேட்டறிந்த பொழுது, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், கட்சியின் மனரீதியான பிரச்சனைகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் மட்டும்தான் கட்சி பயணிக்க முடியும் அடுத்த கட்டத்திற்கு. ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கட்டும், ஜானகி அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பிரச்சனை உருவான பொழுது என்றைக்குமே மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஜானகி அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தது கிடையாது. ஏனென்றால் அவரும் அதிமுகவை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் அவருக்கு கொடுக்கின்ற மரியாதையை எப்பொழுதுமே கொடுத்திருந்தார். ஆனால் அவருக்கு எதிராக போட்டியிட்டதற்கு காரணம் அவருக்கு அரசியல் சரியாக வராது என்பதற்காக மட்டுமே தான் தவிர அவரை அதிமுகவிலிருந்து நீக்குவோம் என்று அவர் கூறியதை கிடையாது. ஆனால் எடப்பாடி முழுக்க முழுக்க சுயநலமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்க வேண்டும், தனது செயல்பாட்டின் கீழ் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறார். இது தவறா என்று கேட்டால் அவர் வெற்றியை நிலைநிறுத்தி தன்னுடைய ஒட்டுமொத்த திறமையின் மூலமாக வெற்றியை மக்களிடம் கொடுத்திருக்க வேண்டும், தொண்டர்களிடம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை. தற்பொழுது இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக இரட்டை இலை சின்னம் கொடுத்து வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் முழு அனுமதி வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க எடப்பாடிக்கு மட்டும்தான் இது இரட்டை இலை சின்னம் சொந்தம் என்பதையும் அறிவிக்க வேண்டும். ஆனால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தான் இது இறுதியான முடிவை தேர்தல் ஆணையம் வெளியிடும். அதுவரை அதிமுகவின் கலக்கத்தில் தான் எடப்பாடி இருக்கிறார். இதனால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் மாநாடு செயற்குழு போன்றவைகளை வெளியிடாமல் தேதி குறிப்பிடாமல் காலதாமதம் செய்வதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரட்டை இலை யாரிடம் இருந்தால் அதிமுக வெற்றியடையும் என்பதை கூறுங்கள்.